என்ன திருமால்ண்ணா, தலைவர் வேற ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் வருது.
விஜயகாந்த் ஐயாது.
விஜயகாந்த் ஐயாது. இந்த டைலாக் கொஞ்சம் பண்றியா பாரு.
Oh my God.
Ramana டைலாக்கா?
ஆ.
எங்கடா எந்த வீடியோ போட்டாலும் லைக்ஸும் இல்ல, ஷேரும் இல்ல. அதே ஒரு பொண்ணு போட்டோவை போட 100K likes, 100K followers பிச்சுட்டு போகுது. நம்மளால யார் சப்போர்ட் பண்றாங்க?
இது கொஞ்சம் போடியா, அது மாதிரியா தலைவர் இது நல்லா வியூஸ் போவோம், எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க நிறைய பேரு.
அப்படின்ற.
ம்.
சரி, பண்ணிடுவோம். படிப்பை முடிச்சுட்டு வெளியே போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொஃபஸருங்க ஃபேர்வெல் டேல கடைசியாக விடை கொடுத்து அனுப்புவாங்க. முதல் தடவையாக ஒரு ப்ரொஃபஸருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து விடை கொடுத்து அனுப்ப வந்திருக்கீங்க. எனக்கு பெருமையாக இருக்கு. ஜாதி, மதம், இனம், மொழி, இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரே இனம் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் தான். மாணவர் சக்தியை வச்சு எந்த நாட்டோட தலையெழுத்தையும் மாத்தினான்ற உதாரணம் தான் நீங்க. ஒவ்வொரு மாணவனும் நெருப்பு மாதிரி. நெருப்புக்கு மட்டும்தான் கூட சேர்ற எல்லாத்தையும் நெருப்பா மாத்தக்கூடிய சக்தி இருக்கு. என்ன இல்லை இந்தியாவுல? எல்லாமே இருக்கு. ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம், ஒரு இந்தியா 15 இங்கிலாந்துக்கு சமம், ஒரு இந்தியா 4 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா மனித சக்தியில 3 அமெரிக்காவுக்கு சமம். அமெரிக்காவோட ஜனத்தொகை 28 கோடி, இந்தியாவோட ஜனத்தொகை 102 கோடி. 28 கோடியில ஒரு எடிசன், ஒரு ஆபிரகாம் லிங்கன், ஒரு பில்கேட்ஸ் இருக்கும்போது 102 கோடியில மூணு பில்கேட்ஸ் வேண்டாம், ஒருத்தர் கூட இல்லையே. ஏன்? செருப்பு மட்டுமே தைச்சிட்டு இருந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆனாரு. இங்க இன்னும் எத்தனை ஆபிரகாம் லிங்கன் செருப்பு மட்டுமே தைச்சிட்டு இருக்காங்களோ தெரியல. இது ஏன் நம்மளால சாதிக்க முடியல? பணம், எல்லாத்துக்கும் பணம். கேவலம் விளையாட்டுக்கு கூட லஞ்சம். எல்லா நாட்டுக்காரனும் ஒலிம்பிக்ல எத்தனை தங்க பதக்கம், எத்தனை வெள்ளி பதக்கம் கணக்கு போட்டுட்டு இருக்கும்போது இந்தியாவுல மட்டும்தான் பதக்கப்பட்டியல இந்தியாவோட பேராவது வராதான்னு ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்கோமே. ஏன்? இங்க திறமைசாலிகள் இல்லையா? பல மடங்கு அதிகம். அங்க ஆதிவாசிகளா இருந்தப்பவே இங்க அரசாட்சி நடந்திருக்கும். அங்க மொழியே இல்லாதப்போ இங்க புலவர்கள் இருந்திருக்காங்க. அந்த வளர்ச்சி இப்ப ஏன் இல்ல? பணம், லஞ்சம், அவனுக்கு கொடுக்கறதுக்கு இவன் வாங்குறான், இவனுக்கு கொடுக்கறதுக்கு இன்னொருத்தன் வாங்குறான். இதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இது மாணவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நடக்கிற போராட்டம் இல்ல, ஒரு மாணவனுக்கும் மாணவனுக்கும் நடந்த போராட்டம். ஏன்னா ஒரு அரசியல்வாதியோ ஒரு தீவிரவாதியோ மாணவனா இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு அதிகாரியும் நிச்சயமா மாணவனா இருந்தே ஆகணும். அவர்கள் நேற்றைய மாணவர்கள், நீங்கள் நாளைய அதிகாரிகள். இங்க இருக்கிற நீங்க தான் நாளைக்கு தாசில்தார், கலெக்டர், எஸ்பி எல்லாமே. உங்க சமுதாயம் எப்படி இருக்கணும்ட்டு நீங்க முடிவு பண்ணுங்க.
என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா அரசியல் கட்சிக்கும் மாணவர் சக்திக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. எரியறது உங்க எல்லாரோட மனசுல மட்டும்தான் இருக்கணும். ஜெய்ஹிந்த்.